இயற்கையாக நடக்க வேண்டிய சில விஷயங்கள் இயற்கையாக நடக்கணும். சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் வந்து இயற்கையாகவே வரணும். ஒரு மருந்து கொடுத்து ஒருத்தரை சந்தோஷப்படுத்தவும் கூடாது, ஒரு மருந்து கொடுத்து ஒருத்தருக்கு துக்கத்தை உண்டாக்கவும் முடியாது. இதெல்லாம் எமோஷன்ஸ், மனசு, ஃபீலிங்ஸ் இயற்கையாக வரணும். சரியான சமயத்தில் சரியான உணர்வுகளை காட்டணும். எவ்வளவு காட்டணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இது எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கும் பொழுது தான் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறோம். பட் எதையாவது ஒரு மருந்து மாத்திரையை கொடுத்து உங்களை அதிகமான ஒரு சந்தோஷமான நிலைக்கு கொண்டு போகிறதோ, இல்லை ஒரு மாத்திரையை கொடுத்து நீங்கள் ஓவராக திங்க் பண்ணாமல் அப்படியே போதையிலேயே, அதாவது உங்களுடைய உணர்வுகள் எல்லாம் மங்கி போய் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாத அளவுக்கு உங்களை நீங்களே இறக்கி வச்சுக்கிறது. எல்லாமே கடைசியில் பார்த்தா ஒரு மீடியேட்டர்ஸ், கெமிக்கல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம உடம்பு. அந்த கெமிக்கல்ஸ் எப்போ வெளியில் வரணுமோ அப்போ வெளியில் வரும். சந்தோஷப்படுற சமயத்தில் ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் வந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். நீங்கள் இந்த இடத்துல சந்தோஷப்பட முடியல, துக்கமாக இருக்குது, ஒரு சோகமான நிகழ்ச்சி அப்படிங்கும்போது அதற்கு உண்டான உணர்வுகளை உண்டாக்குறதுக்கு உண்டான கெமிக்கல்ஸ் இயற்கையாகவே சுரக்கும். இப்படி நம்ம உடம்பை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறது. ஒரு பிபி ஏறாமல் பார்த்துக்கும், பிபி இறங்காமல் பார்த்துக்கும், சுகர் ஏறாமல் பார்த்துக்கும், சுகர் இறங்காமல் பார்த்துக்கும். அதெல்லாம் ஒரு வேல்யூஸ். ஆனால் சந்தோஷம் ரொம்ப அதிகமாகாமல் பார்த்துக்கும், அதே சமயத்தில் துக்கம் அதிகமாகாமல் பார்த்துக்கும். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கும் நம்ம பாடியில் மெக்கானிசம்ஸ் இருக்குது. ஒரு ப்ரெஷர் ஏறுனா அதை மாத்திரை கொடுத்து இறக்குறோம், ப்ரெஷர் இறங்குனா அதை மருந்து கொடுத்து ஏற்றுறோம். அதே மாதிரி தான். ஸோ மருந்து மாத்திரைகளால் நம்ம மனநிலையை மாற்றி நாம் நாமாக இல்லாமல், நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல், நம்மளுடைய அறிவு, பிஹேவியர், நம்மளுடைய எஜுகேஷன், இது எல்லாமே ஒன்றுமில்லாமல் ஆக்கி நம்மளை நம்மளாக இருக்க விடாமல் பண்ணுறது தான் மருந்து மாத்திரைகள். சரியான முறையில் நம்ம நடந்துகிட்ருக்கிறத மாற்றி எல்லோரும் நம்மளை திரும்பி பார்த்து இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, இவர் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு நாலு பேர் பேசுகிற அளவுக்கு கொண்டு வர்றது தான். கொண்டு வர்றதுக்காக ஒரு மருந்து மாத்திரைகளை சாப்பிட்லாமா? இதைத்தான் இவங்க போதைங்கிறாங்க. இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் விளையாட்டாக ஆரம்பித்து அப்புறம் அந்த பழக்கத்தை விட முடியாத சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. யாரை கேட்டாலும் சொல்கிற ஒரு வார்த்தை, ஃப்ரெண்ட்ஸு சார், அவங்களால தான் நான் இந்த மாதிரி. நான் கூட சொல்லுவேன், பூவோடு சேர்ந்து நாரும் மனம் பெறுது அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே நாரோடு சேர்ந்து பூவும் நாத்தம் அடிக்க பண்ணுறீங்களே, ஏன் ஏன் அவங்கள பதில் சொல்கிறேன், அவங்க மேலே பழி போடுறீங்க? இப்படி ஒரு வீக்னஸ் உங்களுக்கு இருக்குது. களவும் கற்றுமரன்னு சொன்னாங்க, அதுக்காக நம்ம திருடுறதை கற்றுக்கிறது இல்லை. இன்னொருத்தர் சொல்கிறாரு, சார் களவை கற்ற நீங்கள் சொல்லி தான் கற்றுக்கிட்டேன், ஆனால் விட முடியல. ஸோ நம்ம ஒரு பழக்கத்தை பிடிச்சிக்க ஆரம்பிக்கிறோம். கடைசியில் அந்த பழக்க வழக்கமே நம்மளை பிடிச்சிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதுலேருந்து விடுபட நினைக்கிறோம், முடியல. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறோம். நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சமீபத்தில் சில மருந்துகள் மருந்துகளாக யூஸ் பண்ணாமல் அதை தவறான முறையில் யூஸ் பண்ணி தவறான வழிகாட்டுதலை காட்டி ஒரு யங் ஜெனரேஷனையே மாற்றி ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணி எவ்வளோ தான் கவர்மெண்ட் பேன் பண்ணாலும் அதையும் மீறி நாங்கள் செய்வோம் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சி சமீபத்தில் நம்ம பேப்பரில் பார்க்குறோம். அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். வெல், ஒரு மருந்தை ஒரு விஷயத்துக்காக நம்ம கண்டுபிடிக்கிறோம். அது கண்டுபிடிக்கும் போது அதில் சில பக்க விளைவுகள் வருது. அந்த பக்க விளைவுகளுக்கும் இந்த விளைவுக்கும் இருக்கிற ரேஷியோவை பார்க்குறோம். Risk and benefit. Benefit அதிகமாக இருந்தது, அதில் பெரிய ரிஸ்க் இல்லை, எக்ஸ்பெக்டட் சில திங்ஸ்லாம் இருக்குது. அதை நம்ம பேஷண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த மாத்திரை சாப்பிட்டா இந்த மாதிரி சில கொஞ்சம் தூக்கம் வரும், கொஞ்சம் நாக்கு வறட்சியாக இருக்கும், நல்லா யோசிச்சுக்கோங்க, ஸோ ட்ரைவ் பண்ணாதீங்க, மிஷினரிஸ் ஹேண்டில் பண்ணாதீங்க, இந்த மாதிரி சில சைடு எஃபெக்ட்ஸ். இதெல்லாம் accepted expected side effects. But கொஞ்சம் போதை மாதிரி இருக்கும், கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சைடு எஃபெக்ட். இந்த சைடு எஃபெக்டுக்காக இந்த மாத்திரையை சாப்பிட்ற எத்தனையோ பேர் இருக்காங்க. சளி பிடிச்சி மூக்கடைப்பு, தும்மல் அப்படிங்கிற ஒரு மருந்து கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் போல் தூக்கம் வரும். இந்த தூக்கத்துக்காக இந்த மாத்திரையை சாப்பிட்ற ஆளுங்க இருக்காங்க. ஆனால் ஒரு தூக்க மாத்திரைக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, இது அடுத்த நாளும் தூங்குற மாதிரியே இருக்கும், டல்லாக இருப்பீங்க. பட் அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நான் டல்லாகவே இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சி இந்த மாத்திரையை சாப்பிட்றாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காஃப் சிரப் இருந்தது, இன்னமும் அந்த காஃப் சிரப் இருக்குது. அதில் வந்து அந்த காஃப் சிரப்லேயும் இந்த மாதிரி சளி, மூக்கடைப்பு, தும்மலுக்கு உண்டான மருந்து இருக்குது. அதை சிரப் ஃபார்மில் கொடுக்குறாங்க. அதை மெடிக்கல் ஷாப்பில் பாட்டில் பாட்டிலாக அங்கேயே வாங்கி அப்போவே சாப்பிட்டு குடித்து அதில் இருக்கக்கூடிய அந்த மனசை மழுங்கடிக்கக்கூடிய அந்த விஷயத்துக்காக, சுற்றுப்புற சூழ்நிலையை மறக்கிறதுக்காக, ஒரு ரீசனபிளாக ரியாக்ட் பண்ணாமல் இர்ரேஷ்னலாக ஆக்ட் பண்ணுறதுக்காக ஒரு மருந்தை குடிச்சிக்கிறாங்க. குடிச்சிட்டு என்ன செய்கிறாங்க, என்ன நடக்குன்னே தெரியாமல் ஒரு மூலையில் படுத்து கிடக்குறாங்க. நல்லா யோசிங்க. காசை செலவழிக்கிறீங்க, ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு சினிமா பார்க்குறீங்க, அந்த சினிமாவை அடுத்த நாள் அதில் என்ன நடந்துன்னு யோசிச்சு பார்க்குறீங்க, அதில் வர சீனை நினச்சி சந்தோஷப்படுறீங்க, சிரிக்கிறீங்க, நாலு பேர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இருந்தது நீயும் பாரு, அதில் ஒரு ஜோக் வந்தது, என்ன ஜோக் தெரியுமா அப்படின்னு இன்னமும் அந்த நினச்சி நினச்சி சிரிச்சிட்ருக்கோம். ஆனால் for example you take alcohol, அதை சாப்பிட்டுட்டு சார் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலை, எவ்வளோ ரூபா செலவழிச்சுன்னா ஒரு ஐநூறுரூவா செலவழிச்சு சார், ஐநூறு ரூபாயை செலவழித்து என்ன நடக்குன்னே தெரியாமல் ஒரு மூலையில் படுத்து கிடக்கிறதுக்கு செலவழிப்பாங்களா? என்ன ஒரு தப்பான ஒரு அப்ரோச் நம்ம மக்கள்கிட்ட. இன்னமும் இந்த போதைக்கு மனசை மலங்கடிச்சு என்ன நடக்குதே தெரியாமல் நம்மளுடைய நடவடிக்கையெல்லாம் மாற்றி ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சில பேர். ஏன் சிரித்தது போதும், சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோலில் இழந்து நம்ம நிற்கிறோம். ஆல்கஹாலுடைய வேலையே அதுதான். பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஹிபிட்ரி சென்டர். இதுக்கு மேலே சிரிக்கக்கூடாது, இதுக்கு மேலே அழக்கூடாது, இதுக்கு மேலே நீ பேசக்கூடாது, இந்த இடத்துல இதை பேசக்கூடாது, நியாயமாக இருந்தாலும் பேசிடாத, இந்த கூட்டம் நியாயத்துக்கு அடங்குற கூட்டம் இல்லை அப்படின்னு சிந்திச்சு இந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு இன்ஹிபிட்ரி சென்டரை இது இன்ஹிபிட் பண்ணுது. அப்போ நம்ம அளவுக்கு மீறி பேச ஆரம்பிக்கிறோம், சிரிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஒரு தீ எரியுதுன்னா கூட அது பக்கத்தில் கையை கொண்டு போகும்போது இதுக்கு மேலே கொண்டு போகாத, போனீன்னா அவன் விரலை சுற்றுடும் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சென்டர் மேலே இருக்குது. அதனால தான் நம்ம அது பக்கத்தில் போகலை. அந்த கண்ட்ரோல் வேலை செய்யலைன்னா நீங்கள் தீயிலேயே கையை வைப்பீங்க. அப்படித்தான் இப்போ இந்த மருந்து மாத்திரைகளில் உங்களுடைய வாழ்க்கையை வச்சுருக்கீங்க. ஃபைன். ஸோ இந்த மாத்திரைகள், இந்த கடத்தல், இந்த போதை, இதெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் இது ஒன்றும் திடீர்னு நடக்கலை. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஹரியானாவில் அந்த பர்டிகுலர் மருந்து அதை ஒரு கேப்சூலில் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கேப்சூலில் எம்டி கேப்சூல் ஆக்கி அதில் மருந்தை போட்டுட்டேன்னு ஒரு பொய்யான ஒரு ரெக்கார்ட் பண்ணி அதுலேருந்து எடுத்த மருந்தை வெளிநாட்டுக்கு கடத்த ஆரம்பித்தார் அவர். அதுவும் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கடத்தியிருக்கார் அவர். நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அவரை கண்டுபிடிச்சி ஒரு பர்டிகுலர் பேட்சை டெஸ்ட் பண்ணும்போது அது உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா கேப்சூல்ஸும் எம்டி கேப்சூல்ஸ், அதில் போட வேண்டிய மருந்துகள் எல்லாம் siphoned out, diverted, illegal transactions. நல்லா யோசிங்க. ஒரு டாக்டர் அந்த மருந்து மாத்திரை எழுதுறாரு, ஒரு பேஷண்ட் அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்றாரு. ஆனால் அந்த மாத்திரை உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, எம்டி கேப்சூல். பண்ணது யார்? அந்த ஃபார்மசி ஓனர். இப்போ அந்த பேஷண்ட்டுக்கு அந்த மருந்து வேலை செய்யலை, அவர் என்ன நினைப்பார்? மருந்து சரியில்லைன்னு நினைப்பார், டாக்டர் சரியில்லைன்னு நினைப்பார். ஆனால் நம்ம சாப்பிட்ட கேப்சூலுக்குள்ளே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத யாரும் திறந்து பார்க்கறது இல்லை. இப்போ சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை எவ்வளோ பேருக்கு ட்ரபிள் பண்ணுது இது. அந்த மருந்து வேலை செய்யலைங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட். ஆனால் அந்த மருந்தை வேறு விதமாக வேலை செய்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே, அது அதோட கிரைம க்ரைம் இல்லையா? அப்படித்தான் நடந்திருக்கு. ஸோ இந்த க பர்டிகுலர் மருந்து என்ன தான் பண்ணுது? போதைன்னா என்ன? யூஃபோரியா அப்படின்னு சொல்லுவோம். யூஃபோரியா அப்படின்னா ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங். நான் நல்லா இருக்கேன்னு நீங்களை உங்களே ஏமாற்றிக்கிறது. அதனால தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க இந்த ஸ்டேட். இது ஒன்று. ரெண்டாவது, ரொம்பவுமே சோர்வாக இருக்குது, என்னால் டயர்டாக இருக்குது, நான் படிக்கணும், எக்ஸாமுக்கு படிக்கணும், தூக்கம் வந்துடுது அப்படின்னா அந்த தூக்கம் வராமல் தடுக்கிறதுக்குன்னு சில பேர் சில மாத்திரையை சாப்பிட ஆரம்பிச்சு அது சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், பசியும் எடுக்காது, ஆனால் ரொம்ப நேரம் வேலை செய்கிற மாதிரி, நம்ம கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிற மாதிரி, இது எல்லாமே யூஃபோரிக் எஃபெக்ட் தான். அதுக்காக அதை மாத்திரையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த பர்டிகுலர் சுறுசுறுப்பு தன்மைக்காக அதை எடுத்துக்கிற ஆட்கள் நிறைய இருக்காங்க. இதுவும் ஒரு வகையான போதை தான். அதே போல் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நான் எப்போவுமே கண்ணை மூடி சுழன்று எனக்குன்னு ஒரு உலகத்தில் என் கண்ணுக்கு முன்னாடி கலர் கலராக ஒரு தனியான ஒரு உலகம் வேணும், அந்த உலகத்தில் நான் இருக்கணும். நிறைய பேர் இதை பண்ணுறாங்க. இதை பல வகையில் யூஸ் பண்ணுறாங்க. சில சாமியார்கள் கூட இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து நான் உனக்கு கடவுளை காட்டுறேங்கிறக்க பேசி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இதுவும் ஒரு ஒரு வகையான க்ரைம் தான். நம்மளுடைய மூளை ஒன்று எக்ஸ்ட்ராடினரியாக அதிகமாக சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்காக எடுத்துக்கிற மருந்தும் ஒரு போதை மாத்திரை தான். நம்ம மூளைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நம்ம பாட்டு ஒரு ஓரத்தில் உட்காந்து நமக்குன்னு ஒரு தனி உலகத்தை உண்டாக்கிக்கிட்டு ஒரு ரூமில் அடைஞ்சு கிடக்கிறது, அதுவும் போதை தான். இது எதையுமே விடாமல் போகும்போது தான் போதைக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. நான் சொல்கிறது எல்லாமே ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸுக்காகவும் இது தவறுன்னு சொல்கிறதுக்காக தான். சில விஷயங்களை சொல்கிறதுக்கே யோசனையாக இருக்குது. ஏன்னா ஓ இப்படியெல்லாம் இருக்குமோ, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை நாங்களே உண்டாக்கிடக்கூடாது. நல்லா யோசிங்க டாக்டர்ஸ், இந்த மருந்து மாத்திரைகள்லாம் எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இல்லையா, ஏன் நாங்கள் அதை யூஸ் பண்ணியிருக்கலாமே? அப்படி நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க? டாக்டரே ஒரு டைப் அப்படிமா. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், setting an example is a leadership quality. இந்த போதைக்கு யூஸ் பண்ணுறது இது மட்டுமா யூஸ் பண்ணுறாங்க? நம்ம மக்கள் எது எதுலேயோ யூஸ் பண்ணுறாங்க. ஒரு காஃபி, அதுலேயும் ஒரு சின்னதாக ஒரு ஒரு மூடு எலிவேட்டர், நம்ம மூடை அதிகப்படுத்தாது, நம்ம டயர்ட்னஸை குறைக்கிறதுக்கு இருக்குது, அது அக்செப்டட். ஏன்னா அதனால் எந்த பிரச்சனையும் வரல, எந்த க்ரைமும் நடக்க போகிறது. smoking உங்களுக்கு மட்டும் மட்டும் ஹெல்த் ப்ராப்ளம் இல்லை, மற்றவங்களுக்கு வருது. நிக்கோட்டின் அப்படிங்கிறத வச்சு நம்மளுடைய டயர்டான பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறோம். நீ குடிச்சிக்கோ, ஆனால் மற்றவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது. அதுக்காக தான் passive smokers, second hand smokers அப்படிங்கிறத அவாய்ட் பண்ண தான் பப்ளிக்கில் ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதையும் விட முடியாமல் சில பேர் இ சிகரெட்டுங்கிறதுனால குடிச்சிட்ருக்காங்க. ஸ்னஃப், மூக்குப்பொடி, ஒரு காலத்தில் நிறைய பேர் அந்த மூக்குப்பொடி யூஸ் பண்ணாங்க. இப்போ அதோட பழக்கம் குறைஞ்சி போச்சு. அதுவும் ஒரு வகையான போதை வஸ்து மாதிரி தான். ஆனால் அதுல அது மற்றவங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இதை வச்சு பெரிய வியாபாரம் பண்ணியிருக்காங்களே ஒழிஞ்சு யாரையும் கெடுக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அதுவும் அது மட்டும் இல்லை, பசங்க ஃபெவிகால், அந்த ஸ்மெல், தின்னர், பெயிண்ட் அடிக்கக்கூடிய தின்னர், நெயில் பாலிஷ், இது எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில் உள்ளே செலுத்துகிறாங்க உடம்புக்குள்ள. இதனால் என்ன கிடைக்குது? இதுக்கு பேர் இன்பம் சொல்ல முடியுமா? சொர்க்கம்னு சொல்ல முடியுமா? அதுக்கு ஆப்போசிட் இது. இது எல்லாம் என்னுடைய எண்ணங்கள். நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கேஸ் நடக்குது, ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, கடத்தல் சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே என்ன மருந்து, அதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது, அதை எப்படி இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி என்னுடைய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.